தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல எங்கள் ஏகம்பப் பெருமானுடைய திருவடிகளை நான் மனமடிமைகளால் முன்னி வணங்கிக் கொள்கின்றேன். ஞானவீடு அறக்கட்டளையுடைய சார்பிலே நிகழ்ந்து வருகின்ற அருமையான இந்த நிகழ்ச்சியில் சென்ற மாதம் போல இந்த மாதமும் கலந்து கொள்கின்ற ஒரு அரிய வாய்ப்பினை திருவருளும் குருவருளும் எனக்கு கூட்டியிருக்கிறது. வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற ஐயா அவர்கள் சிவசு பற்றி விரிவாக சொன்னார்கள். மூர்த்தி சிறியது என்றாலும் கீர்த்தி பெரியது என்பது போல அவருடைய உருவம் மிக எளிமையாக இருக்கும். ஆனால் அதற்கு பின்னாலே அரிய செயல்களெல்லாம் அவர் செய்வார் என்பதை என்னைப் போலவே அவர் அறிந்திருக்கிறார் என்பது எனக்கு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. போன முறை வந்தபொழுது நான் அவர்களுடைய அறிமுகத்தை பற்றி நான் சொன்னேன். நான் ஏதோ என்னுடைய மாணவர் தான் அவர் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அவர் மானசீகமாக என்னை ஆசிரியராக கொண்டு லயோலா கல்லூரிக்கு படையெடுத்தார். அவர் விருப்பம் போலவே என்னை வணக்கம் தமிழகத்திலேயும் பட்டிமன்றத்திலேயும் அங்கே பேச வைத்தார் என்பது ஒரு செய்தியாக இருந்தாலும், சிவசு அவருடைய மனைவி கவிதா இவர்களை அறிமுகப்படுத்துகின்ற ஒரு வாய்ப்பாக அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் எனக்கு அமைந்தன. சிங்கப்பூரில் ஒரு ஐந்தாண்டு காலம் வருகை பேராசிரியராக இருந்த பொழுது இலக்கியம் இலக்கணத்திற்கெல்லாம் குறிப்புகள் எழுதி அனுப்ப வேண்டும். அதை முறையாக காலம் தவறாமல் அனுப்ப வேண்டும். அந்த நாட்டுக்கு அது ஒரு பெரிய ஒரு விஷயம். நேரம் காலம் மிக முக்கியம். அதே போல தட்டச்சு செய்கிற பொழுது விடை இருக்கக்கூடாது என்று ஒரு புறம் இருந்தாலும் கமா ஃபுல் ஸ்டாப் கூட அவங்க பார்ப்பாங்க. ஐயா இங்க கமா இருக்கிறது, இங்க ஃபுல் ஸ்டாப் இருக்கும், இங்க ஃபுல் ஸ்டாப் இருக்கிறது கமா இருக்கும் என்று அங்கிருந்து தொலைபேசியை பேசுவார். அவற்றையெல்லாம் உடனடியாக நான் கவிதாவிடத்தில் சொல்லி முகம் சுணங்காமல் அவர்களோடு செய்திருக்கிறார்கள். அதை நம்ம பாராட்டணும். அதெல்லாம் பழைய வரலாறு. ஒரு நல்ல தம்பதியரை எனக்கு பெருமான் அறிமுகப்படுத்தி இருக்கிறார் என்பதும், நான் தருமையாதீனத்தைச் சேர்ந்தவன், ஆனால் அவர் திருவாவடுதுறை ஆதீனத்தைச் சேர்ந்தவர், அது ஒன்றுதான் வேறுபாடு. ஆனாலும் இரண்டும் திரு கைலாய பரம்பரை என்பதிலே ஒத்துப்போகிறது. இன்றைக்கு எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு கூட திருவாவடுதுறை ஆதீனத்தை சார்ந்ததுதான். திருமூலர் திருவாவடுதுறை ஆதீனத்தை சார்ந்தவர் என்றும், அங்கேதான் அவர் திருமந்திரத்தை இயற்றினார் என்பதும் வரலாறு. சேக்கிழார் வரலாறு தெரியாமல் எந்த நாயனாரை பற்றியும் எழுத மாட்டார். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் என்று திருத்தொண்ட தொகையிலே சுந்தர பெருமான் திருமூலரை அறிமுகப்படுத்துகிறார். அப்படி அறிமுகப்படுத்துகிற பொழுது ஒரு குறிப்பு அவர் சொல்லுகிறார். ஏனென்றால் திருத்தொண்ட தொகையில அவர் அறிமுகப்படுத்துகின்ற முறை ரொம்ப வித்தியாசமா இருக்கும். பேயார்க்கும் அடியேன் என்று சொன்னால் அந்த பேயார் என்ற வார்த்தையில காரைக்கால் அம்மையாருடைய வரலாறு முடிஞ்சு போச்சு. ஒரே சொல்லுல அந்த வரலாற்றை சொல்லிவிடுகிறார். மறவாதே கல்லெறிந்த சாக்கியன் என்று சொன்னால் சாக்கியனுடைய வரலாறு இங்கே தெரிந்து விடுகிறது. இல்லை என்னாது என்னாமல் இல்லையே என்னாதுன்னு ஒரு ஏகாரம் போட்டு பாடுவார். இல்லை என்னாது இயற்பகைன்னு சொல்லாம இல்லையே என்னாது அந்த ஏகாரத்தை போட்டதுனால அவர் தன்னுடைய மனைவி யாரை கொடுக்க முடியாதோ அவரையே கொடுக்கிறார் அடியாருக்கு என்பதை அந்த குறிப்பிலே ஏகாரத்தை வைத்து சொல்கிறார். அதுபோல ஒவ்வொரு சின்ன சின்ன எழுத்துக்கள், சொற்கள், அசை சொற்களில் கூட ஆழமான கருத்தை வைத்து சொல்லுகிற திருத்தொண்ட தொகை பதிகத்துல மாணிக்கவாசகரை பற்றி குறிப்பு இல்லையே என்று பல பேர் கவலைப்படுவார்கள். கவலைப்படுவது மட்டுமல்ல, அது ஏன் சுந்தர பெருமான் மாணிக்கவாசகரை குறிக்காமல் போனார் என்றால், மாணிக்கவாசகர் காலத்தால் முந்தியவர் என்பது பெரிய அறிஞர்களுக்கெல்லாம் உடன்பாடான ஒரு செய்தி. சில பேர் தான் அவர் எட்டாம் நூற்றாண்டுக்கு பின்னாலே வாழ்ந்தவர் என்று மாணிக்கவாசகரை சொல்லுகிறார்கள். ஆனால் என்னுடைய தந்தையார் போன்ற சித்தாந்த அறிஞர்கள் எல்லாம், மறைமலையடிகளோடு சேர்த்து நான் சொல்லுகிறேன், மாணிக்கவாசகருடைய காலம் நான்காம் நூற்றாண்டு என்று முடிவு செய்கிறார்கள். அதற்கு பல காரணங்களை சொல்லுகிறார்கள். எட்டாம் நூற்றாண்டு என்று சொல்லுகின்றவர்கள் சொல்லுகின்ற காரணங்கள் எல்லாம் வெகு சீக்கிரம் மறுக்கப்படுகிறது. ஆனால் நான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்தார் என்று சொல்லுகின்ற அந்த சான்றுகள், எடுத்துக்காட்டுகள் எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் மறுக்க முடியவில்லை. உதாரணமாக மாணிக்கவாசகருடைய திருவாசகத்திலே பல்லவரை பற்றி குறிப்பு கிடையாது.
முருகனை பற்றி சொல்லுகின்றது, விநாயகரை பற்றி குறிப்பு கிடையாது. மதுரையை பற்றி திருவாசகத்திலே கீர்த்தி திருவல்ல எல்லா திருவிளையாடல்களும் மதுரையிலே நடந்தது என்று பாடுகிறது. மதுரை கூடல் என்ற அந்த இரண்டு சொல்லை சொல்கிறாரே தவிர ஆலவாய் என்ற சொல்லை சொல்லலை. ஞானசம்பந்த பெருமான் போன்றவர்களெல்லாம் ஆலவாய் என்ற சொல்லை சொல்லுகிறார்கள். அதே போல முதலில் நமக்கு இருக்கின்ற அகவல் நான்கு அகவல்னு சொல்லுவாங்க. முதல்ல இருக்கிற சிவபுராணம் அகவல் அல்ல, அது கலிவெண்பா. மற்ற மூன்றும் அகவல். எனவே மொத்தமாக பார்த்து அகவல் மொத்தமா சொல்லிடுவாங்க. நான்கும் அகவல் என்றுதான் திருவாசக அகவல் என்று மறைமலையடிகள் உரையிலே திருவாசக அகவல் அவர் போட்டுட்டு இருக்காங்க. திருவாசகத்துல சிவபுராணம் அகவல் அல்ல, அது கலை கலிவெண்பா, வேறு யாப்பு இருந்தாலும் அகவல்னு சொல்றோம். அப்படி நீள நீளமாக இருக்கின்ற பாடல்கள் எல்லாம் பிற்காலத்தில் கிடையாது. சங்க காலத்தை ஒட்டி வருகின்ற அந்த நூல்களில் தான் நீள நீளமான பாடல்கள். பத்து பாட்டு என்று சொன்னால் நிறைய அடிகள், எட்டு தொகையில பரிபாடல் என்று சொன்னால் நிறைய அடிகள் கொண்ட பாடல்கள். பரிபாடலில் தான் இறைவனை பற்றிய தோத்திரத்தை பற்றிய தோற்றுவாய் அங்கே பார்க்கலாம். முருகனை பற்றி செவ்வேள் என்று முருகனை பற்றி திருமாலை பற்றி எல்லாம் தோத்திரமாக பாடியிருக்கிறார்கள். அது தோத்திரத்துக்கு ஒரு தோற்றுவாய். பின்னாலே மாணிக்கவாசகர் அதை சுருக்கி நான்கு அடியாக பாடியிருக்கிறார் என்பதுதான் யாப்பு முறையிலே வைத்து திருவாசக காலத்தை ஆராய்கின்றவர் இப்படி சொல்கிறார். ஏன் சுந்தர பெருமான் அப்பொழுது சொல்லவில்லை? மாணிக்கவாசகர் சுந்தரருக்கு முன்னாலே நான்காம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர் என்று சொன்னால் ஏன் திருத்தொண்ட தொகையில மாணிக்கவாசகரை சொல்லவில்லை என்ற விடைக்கு, அந்த கேள்விக்கு விடை என்ன சொல்கிறார்கள் என்றால், மறைமலையடிகள் கூட அதைத்தான் சொல்கிறார். பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன் என்று ஒரு வரி வருது இல்லையா? அந்த பொய்யடிமை இல்லாத புலவர் என்பதை மாணிக்கவாசகர் என்று வாதிடுகிறார் மறைமலையடிகள். அது பொருந்தாத கூற்று என்று பின்னாலே மறுத்திருக்கிறார். அதுக்குள்ளெல்லாம் போனா இப்ப நமக்கு கால ஆராய்ச்சி சொல்லாராய்ச்சி எல்லாம் போகும். ஏன்னா மாணிக்கவாசகரை புலவர் என்று யாரும் சொல்ல முடியாது. அவர் வந்து பக்திமான், தோத்திரப்பாவலை பாடியவர். ஞானசம்பந்தரை எப்படியாவது நம்ம புலவர்னு சொல்றோமா? ஞானசம்பந்த பெருமான் ஆளுடைய பிள்ளை அப்படின்னு தானே சொல்றோம். மாணிக்கவாசகர் மட்டும் புலவர்னு சொல்லலாமா என்றால் அவரை ஆளுடைய அடிகள் என்று தான் சொல்கிறார்கள் என்றெல்லாம் இப்படி வாத பிரதிவாதங்கள் நிறைய இருக்கிறது. ஆனா ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லி நான் என்னுடைய தலைப்புக்கு வருகிறேன். மாணிக்கவாசகருடைய வாழ்க்கையை பார்க்கிற பொழுது அவரை குருவாக பெருமான் வந்து அவரை ஏற்றுக்கொள்கிறார். திருப்பெருந்துறையிலே ஞான உருவாக வந்து மாணிக்கவாசகரை சீடனாக ஏற்றுக்கொள்கிறார். அந்த குரு சீட பரம்பரைன்னு சொல்றோம் இல்லையா? இப்ப கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனமோ தருமை ஆதீனமோ என்றால் அது குரு சீட பரம்பரை. ஒரு குருவுக்கு பின்னாலே ஒரு சீடர், அந்த குரு சீடருக்கு ஒரு குரு மாணவர், அவர் குருவாக மாறுவார். இப்படி குரு சீட பரம்பரை, அதை சந்தானம் என்று சொல்வார்கள். சந்தான முறையிலே வளரும். அது விதிமார்க்கம் என்று சைவத்தில் சொல்லப்படுவது.